சூப்பரான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா எல்லாருமே ஒத்துமையாக இருக்காங்க, இது ஒத்துமையாக பார்த்தா சரி வராதேன்னு சொல்லிட்டு ராகவன் கிட்ட அடிக்கடி பணம் வாங்குவாங்கள்ல ஒரு நபர், அவங்கள வந்து பார்க்கலான்னு சொல்லி விஜய் வந்து போகிறாங்க. போயிட்டு நீ என்ன பண்ணுறேன்னா சொல்லுங்கள், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லும்போது நீ கண்மணி கிட்ட எல்லாத்தையும் சொல்லணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது என்கிட்ட வீடியோ ஆதாரமே இருக்குது, என்னால் இது எதையும் சொல்ல முடியாது, அப்புறம் அந்த குடும்பத்தோட பகையை நான் சம்பாதிக்கிற மாதிரி ஆகிடும். நீ நாளைக்கு ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க, அப்போ எல்லாத்தையும் வந்து சொல்லிவிடு சரியா அப்படின்னு சொல்லும்போது இவன் நம்மளோட மிகப்பெரிய கேடியாக இருக்காளே, எல்லாத்தையும் பார்த்து பார்த்து யோசிச்சுட்டு இருக்கா, இந்த விஷயத்த சொல்லிட்டா நமக்கு அதுக்கப்புறமேட்டுக்கு பணம்லாம் வரவே வராது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த ஒரு நபர். நீ மட்டும் என்கிட்ட வாக்குறுதி கொடுத்துட்டு சொல்லலைன்னு வச்சுக்கிங்க, நான் யார் எப்பேற்பட்டவன்னு உனக்கு தெரியாது, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இப்போ என்னடா பண்ணுறது, நமக்கு கிடைச்ச பொருளாதாரமே இந்த ராகவன் விஷயந்தான், இதையும் போட்டு உடச்சிட்டா நம்ம ஆயுசுக்கும் காசு பணம் இல்லாமல் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வள்ளி வந்து தடபுடலாக வந்து கண்மணிக்கு விசேஷம் வைக்கணும்னு சொல்லிட்டு செமையாக வந்து வீடு ஃபுல்லாக வந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார்த்தி, மாறன் எல்லோரும் வந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வீரா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வீரா நீ எந்த வேலையும் செய்யாத, நீ மாட்டுக்கு ஓரமாக உட்காரு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். அத்தை தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியாச்சா? ஆமாண்டா சொல்லியாச்சு, போன வாட்டி நடந்த மாதிரி எதுவும் நடக்காது, இந்த வாட்டி நல்ல விதமாக நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் எல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி நம்மளும் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்மளால் முடிஞ்ச வேலையை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஜய் வந்து கேட்குறாங்க வள்ளிக்கிட்ட, சித்தி நான் என்ன வேலை செய்யணும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு வேலை இருக்குது, அது ரொம்ப கஷ்டமான வேலை, உன்னால் மட்டும்தான் அந்த வேலையை செய்ய முடியும், இங்கே இருக்கிறவங்களுக்கு யாராலையும் செய்ய முடியாது. கார்த்தி வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன வேலை அத்தை, நான் வந்து செய்ய மாட்டேனா, இவளால் மட்டும்தான் செய்ய முடியும்னு என்ன இருக்குது, கொஞ்சம் பேசாமல் ஓரமாக போய் நில்லு, அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். என்ன என்னை அசிங்கப்படுத்துறீங்களா? ஆமாம்மா அது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான், இவளுக்கு அது செட்டே ஆகாதுங்கிற மாதிரி கார்த்தி மாறன்லேருந்து எல்லாரும் வந்து கலாய்க்கிறாங்க. என்னடி அப்படின்னு சொல்லி அம்பிகா வந்து கேட்கும்போது அவங்க வீட்டில் போய் அசிங்கப்படுறது தான் உனக்கு வேலையாக போச்சா, எதுக்குடி அங்கெல்லாம் போகிற? அம்மா இங்கே ஒரு மிகப்பெரிய விஷயம் வந்து நடக்க போகுது, கண்மணி வந்து சிரிச்ச முகமாக இருக்கால, இனிமேட்டு அவளே இந்த வீட்டை விட்டு போயிடுவா, அப்படி என்னடி பண்ணி வச்சிருக்க, பொறுத்திருந்து பாருமா, ஏன்டி இது மாதிரிலாம் சொல்ல மாட்டேங்கிற? உடனே வந்து ரகசியமாக வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. சூப்பர் ரீ, இவ்வளோ நாளாக நம்மக்கிட்ட வந்து ராகவனை பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிவிட்டு சேர்ந்து வாழ்ந்துட்டு இப்போ நமக்கே வந்து நம்பிக்கை துரோகம் செய்கிறாளா, இதை நம்மளே வந்து சொல்லியிருந்தா சரி வராது, அதனால தான் அவங்கள வந்து சொல்ல சொல்லியிருக்கேன். சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், அவன் வந்து கரெக்டாக சொல்லிடுவானா, அதெல்லாம் கண்டிப்பாக சொல்லிடுவான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் ஏகப்பட்ட பேர் வந்து வந்துட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து அந்த ஒரு நபரும் வந்து வரலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கண்மணிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லலாமா? சொன்னால் நமக்கு அதுக்கப்புறம் மாறனாலையும் ராகவனாலையும் ஏகப்பட்ட பிரச்சனையாகும். இனிமேட்டு போகாமல் இருக்கிறது தான் கரெக்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்தோடனே, ஓ எனக்கே வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஆப்போசிட்டில் வேறு ஒரு முடிவு எடுக்கிறியா? சரி சரி நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இங்கே ஒருத்தன் வந்து இருப்பான்டா அவனை கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொன்னோன்னே அவங்கள பார்க்கறதுக்காக நாலஞ்சு பேர் வந்து போகிறாங்க. விஜியோட ஆளுங்க. நீங்கள் யாருங்க, எதுக்காக என்ன பார்க்க வந்திருக்கீங்க? நாங்கள் விஜி சொல்லி வந்திருக்கோம். நீ அந்த வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் சொல்ல போறியா, இல்லாட்டி நீ தான் இது எல்லாம் சொல்ல சொன்னேன்னு சொல்லி நானே அந்த ஆதாரத்தை காட்டினாலும் உனக்கு இனிமேட்டு பணம் கிடைக்காது. இப்போ உனக்கு மேடம் வந்து ஒரு லட்ச ரூபா பணம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு நீயே போய் சொல்கிறியா, இல்லை நான் உன்னை அடிக்கணுமா? என்னங்க ஒரு லட்சம் கொடுத்தா நான் சொல்லிடுவேன்னு நினச்சிங்களான்னு சொல்லும்போது கன்னத்திலே பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வேணாம் வேணாம் நான் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஏய் நீ மட்டும் வந்து சொல்லலைன்னு வச்சுக்கியேன், நான் யார் எப்படிப்பட்டவன்னு உனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சொல்கிறேன். நான் அந்த குடும்பத்தையே பழி வாங்கணும்னு நினைக்கிறேன். நீ எல்லாம் ஏமாத்துறோம், நீ எல்லாம் இல்லைன்னா கேள்வி கேட்கக்கூட ஆள் இல்லை, பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது சரிங்க நானே வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனை வந்து தடபுடலாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கிற எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இது நாள் வரைக்கும் நம்ம வீட்டில் பாடாக படுத்திக்கிட்டு இருந்துச்சு, இனிமேட்டு எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறோன்னு சொல்லிட்டு உட்காருமான்னு சொல்லி நம்ம வள்ளியும் பிருந்தாவும் அப்படியே அவங்க பொண்ணை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கண்மணியை நீ நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவனும் வந்து நிற்கிறாங்க. என்ன ரொம்ப அலங்காரம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுதே, என்னெல்லாம் யாரும் கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க, ஒன்று எதுக்குடா கவனிக்கணும், நாங்கள் பொண்ணை தான் கவனிப்போம் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரி சரி ஏய் நான் உனக்கு மேக்கப் போட்டு விட்றேன்டான்னு சொல்லி கார்த்தியும் மாறனும் ராகவனுக்கு மேக்கப்லாம் போட்டு விட்றாங்க. லிப்ஸ்டிக் வேணுமா வேணாமா, ஏன்டா ஓவராக கலாய்க்கிறீங்க, பின்ன பொண்ணுக்கு எவ்வளோ முக்கியத்துவமோ அதே மாதிரி தான் உனக்கும் முக்கியத்துவம் இன்றைக்கி இருக்குங்கிற மாதிரி காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப லைட்டாக வந்து ராகவன் வந்து பயப்படுறாங்க. ஏய் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குடா அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்தி உனக்கு வேலை இருக்குது, பிருந்தா தன்னந்தனியாக இருக்கா, விஜயால் எதுவும் பிரச்சனை வரப்போகுது போய் பாருன்னொன்னே டக்குன்னு கார்த்தி மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் இருக்கும்போது சொல்கிற, ஏண்டா தம்பிக்கே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியே, கண்மணிக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? டேய் உனக்கு நான் எத்தனை வாட்டிடா இருந்தால் சொல்லுவேன், அப்படியெல்லாம் நடக்கலாம் வாய்ப்பே இல்லைன்னொன்னே அப்படியே சேரில் வந்து உட்கார வைக்கிறதுக்காக எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்த உடனே அந்த ஒரு நபரும் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. விஜய்க்கு ஃபோன் அடிச்சிட்டாங்க. மேடம் நான் வீட்டு வாசலில் தான் நிற்கிறேன், வீடே இப்போ சந்தோஷத்தில் நனைஞ்சிருக்கு, உன்னோட என்ட்ரிக்காக தான் காத்துட்ருக்கேன், நீ ஏன் வந்து சொல்லிவிடு, அந்த ஆதாரம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவரை பார்த்த உடனே ராகவன் இவ்வளோ நேரம் சிரித்து பேசிகிட்டு இருந்தவங்க பாட்டமாயிட்டாங்க. டேய் மாறா, அங்கே பாடுறா யார் வந்திருக்கான்னு. வீராவும் பார்த்துட்டாங்க. நம்ம நிம்மதியை வந்து கெடுக்கிறதுனே இவனுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கலான்னு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து வீடியோ ஆதாரத்தை வந்து நம்ம மாறனுக்கு வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. டேய் அவன் அடிக்கலான்னு பண்ணால் ஏதோ ஒரு வீடியோ ஆதாரம் வச்சுருக்கான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. கார் ஓட்டுனது எல்லாம் மாறன் இல்லை ராகவன் தானே தெள்ள தெளிவாக இருக்குது. மாறனாலையும் வீரானாலையும் எதுவும் பண்ண முடியல. அப்படியே அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்தோன்னே, என்ன மேடம் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேண்ணா. குடும்பம் இப்போ தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது. எதுவும் பேச வேணாம், பழசெல்லாம் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன், மன்னிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் ஒரு தப்பான நபரை தானே மேடம் மன்னிச்சிருக்கீங்க. உண்மையான காரணம் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இத்தனை நாளாக அது சொல்லாமல் இருந்தது தப்பு தான். என்னோடய மனசாட்சி வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுச்சு. அதனால தான் எல்லாத்தையும் சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கானோட கடுப்பாயிட்டாங்க நம்ம மாறன். தேவையில்லாமல் எதுவும் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காத. அது எப்படி அவர் ஏதோ ஒன்று சொல்ல வராருன்னா கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, தேவையில்லாமல் பேசுகிறீங்க, என்ன இதெல்லாம் உன்னோட வேலையான்னு சொல்லி அந்த இடத்துல விஜிக்கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம வீரா. தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற வேலையை வச்சுக்காத, என்னை பற்றி உனக்கு தெரியும்னு சொல்லி வீரா வந்து பேசும்போது, நிறுத்துங்க மேடம், உங்களை பற்றி தெரியும். ஆனால் உங்கள் அக்காவை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஏமாத்துறீங்களே, அது பாவம் தானே உங்கள் அக்கா. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். இத்தனை நாளாக வந்து நான் உங்ககிட்ட வந்து காசு பணம்லாம் வாங்கியிருக்கேன், அதுக்கெல்லாம் மன்னிச்சிருங்க, திருப்பி வேணான்னு கொடுத்துட்றேன். இந்த உண்மையை சொல்லாமல் இருக்கிறது என் மனசுக்கு வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு ராகவன் தான் அன்னைக்கு வண்டி ஓட்டுனதுங்கிற விஷயத்த வந்து உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. கண்மணியால் நம்பவும் இல்லை. அப்படியே கண்மணி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ராகவனுக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. கண்மணி இல்லை கண்மணி, அவன் பொய் சொல்லிகிட்டு இருக்கா. நான் ஒன்றும் இல்லாததெல்லாம் சொல்லி நான் உங்களை பிரிக்கணும்னு பார்க்கல. நீங்கள் சொல்கிறத எல்லாத்தையும் நான் நம்ப மாட்டேன். எனக்கு ராகவனை பற்றி நல்லா தெரியும் மேடம். நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரிஞ்சு தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை பாருங்கன்னு அப்படியே வந்து கண்மணி வாங்கி பார்க்குறாங்க. எல்லாமே தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிருது கண்மணிக்கு. இத்தனை நாளாக வந்து மாறனையே அவங்க மன்னிக்கிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் ராகவன் தான் தெரிஞ்சா எப்படி மன்னிப்பாங்க? அதனால அவங்க அதிரடியாக எப்படி இருந்தாலும் கோச்சிட்டு வீட்டை விட்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று ராகவனை அப்படியே கோவப்பட்டு பார்த்து முறைக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.